நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி நாற்பதாவது நாள் பரலோகத்துக்கு எழுந்தருளி போனார். அவர் போகும்போது, நீங்கள் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கட்டளை கொடுத்தார். இந்த சுவிசேஷ பணியை நீங்கள் செய்வது வரையிலும் எருசலேமை விட்டு போகாமல் என்னுடைய பிதாவினுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக காத்திருக்க கட்டளையிட்டார். அதன்படியாகவே அவர்கள் காத்திருந்தார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே ஐம்பதாம் நாள் பரிசுத்தாவியின் நிறைவை பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்தாவியின் வரங்களை பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்தாவியின் நடத்துதலை பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்தாவியின் பலத்தை பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக சத்தியத்தை அறியக்கூடிய உணர்வுகளை, சத்தியத்தை பிரசங்கிக்கக்கூடிய நாவரங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இது நிமித்தமாய் சபை வளர்ந்தது. நூற்றி இருபது பேர் மூவாயிரமாக மாறினார்கள். மூவாயிரம் ஐந்தாயிரமாக மாறியது. ஐந்தாயிரம் திரளான மக்களாக மாறியது. இப்படி சபை வளர்ந்து பெருகியது. எருசலேமிலே சபையினுடைய வளர்ச்சி மிகவும் அபரிமிதமாய் காணப்பட்டது. அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது, இப்படி ரட்சிக்கப்பட்ட மக்களிலே நிறைய பேர் ஏழைகளாக இருந்தார்கள், கஷ்டப்படுகிறவர்களாய் இருந்தார்கள், கைவிடப்பட்டவர்களாய் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலத்திலேயே கூட அவரை பின்பற்றி போனவர்களிலே அதிகமான பேர் மிகவும் கஷ்டப்படுகிற மக்களாக இருந்தார்கள். பாவிகள் என்று ஒதுக்கப்பட்ட மக்களாக இருந்தார்கள். வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களாய் இருந்தார்கள். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல வழி தெரியாமல் திசை தெரியாமல் போகிற மக்களாய் இருந்தார்கள். வேதனையிலும் துன்பத்திலும் கண்ணீரிலும் வாழுகிற மக்களாய் இருந்தார்கள். அதே போல ஆதி சபையிலும் அப்படிப்பட்ட மக்கள் தான் அதிகம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அந்த கூட்டத்துல இரண்டு பகுதிகள் இருந்துச்சு. ஒன்று, இஸ்ராயேலில் எபிரேய மொழியை தெரிந்த, எபிரேயம், அரமேயம், கிரேக்கம் போன்ற மொழிகளை தெரிந்த, எபிரேய மொழிகளை தேர்ந்த தெரிந்த யூத கிறிஸ்தவர்கள். இன்னொரு கூட்டம் எபிரேய மொழியை தெரியாத புறஜாதி மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யூத கிறிஸ்தவர்கள். அவர்களுக்கு எபிரேய மொழி தெரியாது. அதனால இங்கு அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம், கிரேக்கரானவர்கள் என்ற குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எபிரேய மொழியை தெரியாத யூதர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்களாய் மாறினார்கள்.
இவர்களுக்குள்ளே ஒரு சின்ன வேதனை, ஒரு வருத்தம் உண்டாயிருந்தது. அதாவது பந்தி விசாரணை செய்கிற காரியங்களிலே கிரேக்கர்களாய் இருக்கிறவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். எபிரேய கிறிஸ்தவர்களினாலே இந்த கிரேக்க கிறிஸ்தவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு குறைபாடு அவர்களுக்குள் காணப்பட்டது. ஆகையினாலே ஒருவருக்கொருவர் முறுமுறுத்து கொண்டு காணப்பட்டார்கள். முதல் சபையிலேயே இந்த பார்சியாலிட்டி காணப்பட்டது என்று இந்த ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஆதி சபையில இந்த விதவைகள் கைவிடப்பட்டவர்களுக்கென்று அவர்களை ஆதரவு பண்ணக்கூடிய முறைமைகளை அவர்கள் கடைபிடித்தார்கள். ஆகையினால்தான் இருக்கப்பட்டவர்கள் தங்களுக்குரிய ஆஸ்திகளை விற்று கொண்டு இப்படிப்பட்ட ஏழை பாழைகளுக்கு உதவி செய்யும்படியாக தங்கள் ஆஸ்திகளை அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொடுத்தார்கள். இந்த அப்போஸ்தலருடைய பாதங்களிலே வைக்கப்பட்டிருக்கிறவைகளை எடுத்து பொறுப்பாளர்களிடத்துல கொடுத்து, நீங்கள் எல்லாருக்கும் திட்டமாய் விசாரித்து அவங்கவுங்களுக்குரிய நன்மைகளை செய்யுங்கன்னு சொல்லி கட்டளையிடப்பட்டிருந்தது. ஆனால் அப்படி இருந்தும் இந்த ஒதுக்கி வைக்கப்படுதல் அதிகமாய் காணப்பட்டது. இந்த பிரச்சனை சபைக்குள்ள அதிகமான உடனே பன்னிரண்டு பேரும் அப்போஸ்தலர்களாகிய பன்னெண்டு பேரும் சீசர் கூட்டத்தை எல்லாம் வரவழைத்தார்கள். ஏற்கனவே நூற்று நூற்றி இருபது பேர் இருக்கிறார்களே, எல்லா சீசர் கூட்டங்களையும் வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது எங்களுக்கு தகுதி அல்ல, நாங்கள் அதையும் பார்த்து இதையும் பார்க்க முடியாது, அப்படி பார்க்கும் பொழுது பந்தி விசாரணை எங்களால் சரியாக செய்ய முடியாமல் போயிடும், அதே நேரத்தில் ஆண்டவருடைய வசனத்தையும் நாங்கள் போதிக்க முடியாம போயிடும், இரண்டையும் நாங்கள் பார்க்க முடியாது. ஆகையினால சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த அப்போஸ்தலர்கள் அவர்கள் சொன்னார்கள். நீங்க ஏழு பேரை தெரிந்து கொள்ளுங்க, அவங்க பரிசுத்த ஆவியினால நிறைந்திருக்கணும், தேவ ஞானத்தால நிறைந்திருக்க வேண்டும், எல்லாராலும் நற்சாட்சி பெற்றிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஏழு பேரை மூப்பர்களாக டீக்கன்மார்களாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. ஒன்று கொரிந்து ஒன்று தீமோத்தேயுல உதவிக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உதவிக்காரர்களாக நாங்க செய்ய வேண்டிய பந்தி விசாரணை பணியை அவர்கள் செய்யும்படியாக நீங்கள் அவர்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள்.
அவர்கள் இந்த வேலைக்காக நாம ஏற்படுத்துவோம். நாங்கள் ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று இவர்கள் சொன்னார்கள். உண்மையில இது ஒரு நல்ல காரியம். கர்த்தருடைய பணியை செய்யக்கூடியவர்கள், ஜெபிக்கிறவர்களும் வேத வசனத்தை பகுத்து போதிக்கிறவர்களும் பந்தி விசாரணை காரியங்களை செய்யாம இருப்பது, சபையில் உள்ள நிர்வாக காரியங்களில் தலையிடாம இருப்பது நல்லது. அது ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. ஆனால் சபைகள்ல இருக்கக்கூடிய இந்த பந்தி விசாரணை போன்ற காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய திறமையுள்ள மூப்பர்கள், பரிசுத்த ஆவியினால நிரம்பியவர்கள், ஞானத்தால நிரம்பியவர்கள், ஒரு பிரச்சனை வந்தா அதை ஞானமா அதை சால்வ் பண்ணக்கூடிய அந்த வரங்கள் உடையவர்கள் எழும்பினால் நலமாயிருக்கும். சபைகளில் அப்படிப்பட்ட மூப்பர்கள் எழும்பினால் போதகர்களுக்கு வேலை குறைந்து போயிடும். அவர்கள் ஜெபம் பண்ண முடியும், வேத வசனத்தை போதிக்க முடியும். இன்னும் அவர்களை ஜெபம் பண்ணி அந்த சபையை ஒரு ஆவிக்குரிய சபையாக, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சபையாக மாற்ற முடியும். சபையில எந்த விதமான பார்சியாலிட்டியும் வேறுபாடு வராதபடிக்கு இந்த மூப்பர்கள் அவைகளை கா அவைகளை சரிப்படுத்துவார்கள் என்று இந்த அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள். இப்படி இந்த யோசனை சொன்ன உடனே ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது. ஆகா, இது ரொம்ப நல்ல யோசனையாச்சு, அப்போஸ்தலர்களால சொல்லப்படுகிற இந்த யோசனையை நாம கேட்டதின்படி செய்தோம்னா நம்முடைய சபைகள் எல்லாம் நன்றா இருக்குமே என்று சொல்லி யோசனை பண்ணி அவங்க உடனே அதை உடனே தள்ளி போடல. உடனே அப்போ அப்பொழுது அந்த ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய. அப்போ விசுவாசத்திலையும் நல்ல உறுதியா இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஜீவனுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறனும், ஆண்டவரை நம்பித்தான் எந்த காரியங்களை செய்யணும். மனுஷங்களை நம்பி மனுஷங்களை தேடி போய் எந்த காரியங்களை செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல, பரிசுத்தாவியினாலே டைரக்ட் பண்ணப்படக்கூடியவர்களா இருக்கணும். மனுஷ யோசனைகளினால நடத்தப்படுகிறவர்களாக அல்ல, பரிசுத்தாவியினாலே நிறைந்து பரிசுத்தாவியினாலேயே திட்டங்களையும் தீர்மானங்களையும் கொண்டு வருகிறவர்களாய் பார்த்து தேடி பிடித்து ஏழு பேரை செலக்ட் பண்ணினாங்க. ஸ்தேவான், பிலிப்பு, பிரகோர், நிக்கானோர், தீமோன், பர்மனா, யூத மார்க்கமைத்த யூத மார்க்கமைந்தவனான அந்தியோகிய பட்டணத்தானாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டு இந்த ஏழு பேரையும் தெரிந்து கொண்டார்கள். அவர்களை குறித்து சபைக்குள்ள எல்லாரும் சாட்சி சொன்னார்கள். இந்த ஏழு பேரும் மிகவும் நற்சாட்சி பெற்றவர்கள், பரிசுத்தாவியினாலே நிரம்பினவர்கள், தெய்வ ஞானத்தா ஞானத்தை உடையவர்கள். ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஞானம் இந்த மூப்பர்களுக்கு உண்டு என்று சொல்லி எல்லாரும் சாட்சி கொடுத்த பிற்பாடு ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர்களை அப்போஸ்தலருக்கு முன்பாக நிறுத்தினார்கள். அப்ப அந்த ஏழு பேரை முன்னெடுத்து சபைக்கு முன்னாடி அப்போஸ்தலர்களை முன்னாடி நிறுத்தியாச்சு. உடனே அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? இவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர்கள் பனிரெண்டு பேரும் இந்த ஏழு பேருக்காக ஜெபம் பண்ண. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய பணியை தான் அவங்க தலையில அந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. இவர்கள் ஜெபம் பண்ணுவதிலும் வசனத்தை போதிக்கிறதிலும் இருக்கிறார்கள். மூன்றாவது பணியாகிய பந்தி விசாரணை பணியும் ஊழியர்கள் இந்த அப்போஸ்தலர்கள் செய்ய வேண்டியது. இப்பொழுது அப்போஸ்தலர்கள் செய்ய வேண்டிய பணியை டிரான்ஸ்பர் பண்றாங்க. இந்த ஏழு பேருக்கும் டிரான்ஸ்பர் பண்ணதுனால ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றாங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால நாங்கள் ஏழு பேரை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் நற்சாட்சி பெற்றவர்கள் என்று சபையினாலே நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை இந்த பந்தி விசாரணை பணிக்காக நாங்கள் ஏற்படுத்துகிறோம். தேவரீர் இந்த எங்களுடைய ஏற்பாடுகளை நீர் ஏற்பாடுகளை நீங்க அங்கீகரித்து இவர்களை நீங்கள் உம்முடைய ஆவியினாலே நிரப்பி நீர் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தங்கள் பனிரெண்டு பேரும் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்து ஆடையின் பண்ணினார்கள், அபிஷேகம் பண்ணினார்கள். பரிசுத்தாவியின் நிறைவு மட்டுமல்ல, ஊழியர்களால் அபிஷேகம் பண்ணப்படுவதும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். எப்பொழுது ஊழியர்கள் கர்த்தருடைய பணிக்காக நம் தலைமேல கையை வைத்து விட்டார்களோ அப்பொழுதே நாம் அதற்கென்று அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்று பொருளாகிறது. அப்படி இவர்கள் அவர்கள் தலை மேல கைகளை வைத்து அவர்களை அபிஷேகம் பண்ணி அந்த வேலைக்காக நியமித்தார்கள். இந்த பழக்கம்தான் இன்று வரையிலும் சபைகளிலே ஊழியக்காரங்களை நியமிக்கும் போதும் மூப்பர்களை நியமிக்கும் போதும் அவர்களுக்காக மூத்த ஊழியர்கள் எழும்பி அவர்கள் தலையில கைகளை வைத்து ஆடையும் பண்ணுகிற ஒரு பழக்கம் இருக்கிறது. இது நிமித்தமாய் சபையில உள்ள பிரச்சனை மாறியது. அந்த கிரேக்கர்களுக்கு விதவைகளுக்கு குறைபாடெல்லாம் நீங்கிடுச்சு. யார் யாருக்கு என்னென்ன கஷ்டங்கள் என்று தெரிந்து கண்டுபிடித்து இந்த மூப்பர்கள் ஏழு பேரும் அதற்குரிய காரியங்களை அன்றாடம் செய்து கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் ஆதியில சபைகள் எல்லாம் தினந்தோறும் கூடி வரும். வெறும் சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ மாத்திரமல்ல, எல்லா நாட்களும் சபை கூடி வரும். ஆகையினால அவர்களுடைய வேலைகள் போக சபைகளை கூடி வரும்படியான பழக்கம்தான் ஆதி காலத்துல ரொம்ப காலம் இருந்துச்சு. அது எப்படியோ காலம் தாண்டி போய் தினமும் ஆண்டவரை தேடி கர்த்தருடைய சமூகத்துல கூடி வருகிற பழக்கம்லாம் விட்டு போய் வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்திற்கு ஒரு நாள், அதுவும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூடி வருகிற ஒரு கெட்ட பழக்கம் சபைகளில் ஆதி சபையில இல்லாத பழக்கம், பைபிள்லேயே இல்லாத ஒரு பழக்கம் இப்பொழுது எங்கும் பரவி விட்டது. அதனால சபைகள்ல இப்போ பந்தி விசாரணை பணிகளும் இல்லாமல் போய்விட்டது, ஜெபம் பண்ணுகிற பணியும் இல்லாமல் போய்விட்டது, கர்த்தருடைய வசனத்தை அன்றாடம் போதிக்கிற பணியும் குறைந்து போய்விட்டது. ஆனால் அன்றைக்கு அது அப்படி இருந்துச்சு. அந்த ஏழாம் வசனம் சொல்லுது, தேவ வசனம் இதனால விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகியது, சபை பயங்கரமா வளர்ந்துச்சு. ஆசாரியர்கள் கூட அநேகர் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அர்க்கம் பண்ணி சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சபையிலே அனுதினமும் சேர்த்து கொண்டே வந்தார். டெய்லி சபை நடந்ததுனால, டெய்லி கர்த்தருடைய பணிகள் அங்கு நடந்ததுனால சபை வேகமா பரவ ஆரம்பித்தது. எழுப்புதல் எல்லா இடங்களிலும் பரவியது. இன்றைக்கும் இதே மாதிரிப்பட்ட ஒரு ஒழுங்கு சபைகளில் கொண்டு வரப்படுமானால் அது ஆசீர்வாதமானதாக இருக்கும், தேவனுடைய நடத்துதல் படியானதாக இருக்கும். தேவனுடைய ஒத்தாசையை பெற்றுக்கொள்வதற்கும், குடும்பங்கள் வளர்வதற்கும், சபை வளர்வதற்கும், தேசம் மறுமலர்ச்சி அடைவதற்கும், பாவங்களும் அக்கிரமங்களையும் விட்டு தேசம் மனம் திரும்பி தேவனுக்கு நேராய் நற்சாட்சி உடையவர்களாய் மாறுவதற்கு ஏதுவானதாக மாறும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்களுமே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஆதி சபையில மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்த பணியானது ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த காலத்துல சபைகள் வளர்வதற்கும், சபைகள் ஆண்டவரே ஆவிக்குரிய முறையில வளர்வதற்கும், அக்கிரமம் நிறைந்த உலகத்தை விட்டு வேறு பிரிக்கப்பட்ட மக்களாக வாழ்வதற்கும் ஏற்ற ஒன்றாக காணப்பட்டது. இந்த காலத்தில் அவைகள் காணப்படவில்லை. ஏதோ ஒரு நாள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்கோ விருந்து வீட்டுக்கு போறது மாதிரி கர்த்தருடைய சமூகத்துல போய் கொஞ்ச நேரம் இருந்து கொட்டாவி விட்டு கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் தூங்கி கொண்டு ஏதோ சொல்ற நாலு வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஆண்டவரை உலக ஐஸ்வர்யங்களினால இருதயம் நிரம்பி இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லி கொண்டு போகிற பண்புகள் எல்லாம் மாறி ஆண்டவரை தினந்தோறும் கர்த்தரை தேடுகிற மக்களாக ஆண்டவரே மாறும்படியான ஒரு காலத்தை தேவரீர் நீர் உருவாக்குவீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நீர் அப்படி செய்வதை செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களையும் இந்த காலை வேளையில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இதனால் ஆண்டவர் தேவ சமாதானம் எங்கள் இருதயங்களை நிரப்பட்டும். தேவனுடைய ஆலோசனைகள், தேவனுடைய புத்திமதிகள் எங்கள் இருதயங்களிலே வந்து ஆழமாய் பதிந்து நாங்கள் தேவனுக்குரியவர்களாய் ஆண்டவரை செயல்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.